ஹாய் மக்களே, welcome to swapstreat. எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஆடி மாதம், ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. இந்த ஆடி மாதம் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதம். இந்த ஆடி மாதத்துக்கெல்லாம் நான் வருஷமெல்லாம் வெயிட் பண்ணுவேன். ஆக்சுவலி இந்த ஆடி மாதம் வந்துச்சுன்னா, முடிஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அடுத்த ஆடி எப்போ வரும்னு நான் வெயிட் பண்ணுவேன். அந்த அளவுக்கு எனக்கு ஆடி மாதம் ரொம்ப பிடிச்ச மாதம். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதம் ஃபுல்லாகவே. நிறைய கலர்ஸ், அதாவது பச்சை, மஞ்சள், சிகப்புன்னு கலர் கலராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல பாட்டு சத்தமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் விசேஷமாக இருக்கும். கூழ் ஊற்றுறது, பாட்டு அண்ட் வந்து பம்பை ஒலி, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்கும் போது. அப்படியே வந்து நமக்கு வைப் ஆகும். அந்த அளவுக்கு வந்து இந்த ஆடி மாதம் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதம். அதே மாதிரி நம்ம அந்த வைப்லேயே இருப்போம் இந்த மாதம் ஃபுல்லாகவே. எங்கே பார்த்தாலும் வந்து உங்களுக்கு பச்சை பசேல்னு வேப்பிலை சத்தம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாமே இருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிச்ச மாதம் ஆடி மாதம். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. ரொம்ப விசேஷமான நாள். அண்ட் இன்றைக்கி பிரதோஷமும் கூட. இன்றைக்கி ரொம்ப நாள் நல்லா இருக்குன்றதுனால இன்றைக்கி நான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். எவ்ரி வீக் சாமி கும்பிடுறது தான், பட் ஃபஸ்ட்டு வீக்குன்றதுனால கொஞ்சம் விசேஷமாகவும் கொஞ்சம் நல்லாவும் செய்யலான்னு நான் இன்றைக்கி வந்து பூஜை பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் ஆஸ் யூஷுவல் எப்போவும் போல் மகாலட்சுமிக்கு அதாவது தாமரைப்பூவால் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கேற்றலான்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கேன். இந்த தாமரைப்பூ வைக்கிறது தான் வந்து பெரிய டாஸ்க் இருக்கிறதுலையே. Because அவ்வளோ நிற்காது. நல்ல காம்பு பெருசாகவும் பூ நல்ல பெருசாகவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு டக்குன்னு நின்றுடும். பட் காம்பு வந்து சின்னதாக இருந்தது, பூ சின்னதாக இருந்துச்சுன்னா நம்மளால் வைக்கவே முடியாது. அதே மாதிரி ரோஜாவும் வந்து சாமிக்கு வைக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. பட் கைக்கு கொஞ்சம் பொறுமையாகவும் வச்சோம்னா அது வந்து அழகாக நீட்டாக நின்றுடும். தாமரைப்பூ வந்து ரொம்ப விலையாக இருக்குது. இப்போ சீசனில் வந்து பூ வந்து ரொம்ப கொஞ்சம் விலையாக அதிகமாக தான் இருக்குது. மல்லி தானே இப்போது, சாமந்தி பூ கிடையாது. ஸோ வந்து ரொம்ப விலை கூட இருக்குது. இருந்தாலும் சுவாமிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக, அதாவது ரொம்ப கம்மியாக போடுறதுக்கு எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. நல்லா தாராளமாக பூ போட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இதுவே கொஞ்சம் கம்மின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு பூ விலை அதிகமாக இருக்குது. வேப்பிலை நான் சொன்ன மாதிரி சாமிக்கு வேப்பிலை வைக்கிறது எனக்கு அவ்வளோ இஷ்டம். இந்த ஆடி மாதத்தில் தான் நான் வேப்பிலலாம் வைப்பேன், மிச்சப்படி நான் வைக்க மாட்டேன். அதனாலே அது நான் சொல்கிற மாதிரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஆடி மாதம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த ஆடி மாதம் எப்போ வரும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்ச மாதம். நம்ம பூவெல்லாம் போட்டு அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் சுவாமிக்கு செவ்வாழை பழம் தான் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். அண்ட் நடு வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சாச்சா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சர்க்கரையும் உப்பு, அதுக்கப்புறம் பானகம், அதுக்கப்புறம் இன்றைக்கி சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செஞ்சுருக்கேன். அண்ட் மாவிளக்கு போட்டிருக்கேன். யூஸ்வலாக மாவிளக்கு ஆடி கிருத்திகைக்கு போடுவாங்க. சரி, இருந்தாலும் முதல் வெள்ளின்றதுனால போட்டுருவோன்னு சொல்லி நான் மாவிளக்கும் போட்டாச்சு. இந்த மாவிளக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது நம்ம வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய பூஜை வீடியோஸ் இருக்குது, நெய்வேத்தியம், தீபாவளி ரெசிபீஸ், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ், கேக் ரெசிபிஸ் நம்ம நிறைய போட்டிருக்கோம்.
டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம ப்ளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது. அண்ட் இந்த விளக்கு எல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திவாரத்தில் காமிச்சு நம்ம தேங்காய் உடச்சி சாமி கும்பிட போகிறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த கஷ்டம் எனக்கு அந்த கஷ்டம்னு சொல்லி நம்ம சுவாமி கும்பிடுவோம். பட் அந்த மாதிரி இல்லாமல் சாமி கும்பிடும் போது எனக்கு இது வேணும் அது வேணும், எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்காம எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு வேண்டிக்கணும். நான் பொதுவாக அப்படி தான் வந்து வேண்டுவேன். எனக்கு பர்டிகுலராக இது வேணும் அது வேணும்னு நான் கும்பிட்டு நாள் இல்லை. Because மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, மனசு சரியாக இல்லைன்னும் போது உட்காந்து அந்த நேரம் வேண்டுவேனே தவிர எப்போவுமே சாமி கும்பிடும் போதெல்லாம் எனக்கு இது வேணும் அது வேணும், அது செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்க, நான் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு ஒரு நாளும் நான் வேண்ட மாட்டேன், வேண்ட நாளும் கிடையாது. இது மாதிரி தான் வேண்டுறதுக்கு இப்படி தான் வரும். ஏன்னா because எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கிறதில்ல. அதை பார்த்து நம்ம ஏங்குறது, ஆசைப்படுறது, ஐயோ நமக்கு இது கிடைக்கலையே நினைக்கிறதுன்னு வந்து ரொம்ப அது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டன்றது இருந்து இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் அது புரியும். நம்ம அதனாலேயே நம்ம பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணுன்ற மாதிரி நான் எப்போவுமே வேண்டுவேன். இப்போ நம்ம வந்து விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சு. விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு விளக்கு அகர்பத்தி அதாவது ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி சுவாமிக்கு வந்து காமிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் உடச்சி சாமி கும்பிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து இது எது வேணும், இதுதான் வேணும், எனக்கு அதுதான் வேணுன்றது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தெரியும். ஸோ யாருக்கு எதை கொடுக்கணுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க செய்யுங்கன்றது தான் வந்து நான் வேண்டுவேன். Because நம்ம கேட்டு சாமி மேலேயே கோச்சிக்க கூடாது பார்த்தீங்களா, நான் இதை கேட்டேன் நீ ஏன் எனக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியும் கேட்கலாம். செல்ல சண்டைகள் போடலாம். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கணுன்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும். நமக்கு என்ன வந்து சரியாக இருக்குமோ அதுதான் நடக்கும். ஸோ அதனால் எப்போவுமே இது வேணும் அது வேணுன்றது மாதிரி மைண்டை வந்து செட் பண்ணி வச்சுக்காம எல்லாமே okay, everything is fine அப்படின்ற மாதிரி நம்ம போயிட்டோம்னா மனசு கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கை வந்து ஓரளவுக்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். நம்ம ஃபைனலி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் சொல்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் கூட இருந்து நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பை. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். Thanks for வாட்சிங். பை.